இன்றைக்கி morningroutine ரொம்ப ஸ்லோவாக தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா ரிலாக்ஸாகவே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி சப்பாத்தி பிளான் பண்ணிட்டேன், நைட்டே பிளான் பண்ணிட்டேன். அதனால் கொஞ்சம் ஸ்லோவாகவே எழுந்து நிதானமாக காஃபி வச்சு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நைட்டு ஸ்வீட் கார்ன் வாங்கிட்டு வந்தது பாப்பா பெரிய பாப்பாவே உரிச்சு கொடுத்துட்டா. அதை அப்படியே எடுத்து வச்சுருந்தேன். ஸ்வீட் கார்ன் குடமிளகாலாம் போட்டு கிரேவி மாதிரி வச்சுட்டு சப்பாத்தி செஞ்சுக்கலான்ட்டு. பால் தான் ஊற்றி எப்பயுமே பிசைவேன். பால் நிறையா தண்ணி ஊற்றி பிசைஞ்சால் நல்லாயிருக்கும். கெட்டி பால் ஊற்றி பிசைய மாட்டேன். நல்லா தண்ணி ஊற்றி பிசைஞ்சு மாவு எடுத்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் கிரேவி வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கிரேவி எப்படி வைக்கிறதுன்னு ஷார்ட்ஸ் கூட ஷேர் பண்ணியிருந்தேன். நான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறேன் பாருங்கள். வானலில் எண்ணெய் ஊற்றி இந்த ஸ்வீட் கார்னை நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். க்யூப்ஸாக கட் பண்ணிக்கிற கேப்சிகம் அப்புறம் வெங்காயம் ஒன்று, இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துட்டு அதே வானலில் எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி போட்டுக்கிட்டு அது கூட வந்து நான் ஒரு பட்டையும் ஒரு இலையும் போட்டுக்கிறேன். இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு 2 தக்காளியை அரைச்சி பேஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். பச்சை வாசனை போட்டதுக்கப்புறம் நம்மளோட மிளகாத்தூள் அப்புறம் கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன், மஞ்சள் பொடி அரை ஸ்பூன் போட்டுட்டு கல்லுப்பு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா கிளறி விட்டு தண்ணி தேவையான அளவுக்கு ஊற்றி கொதிக்க வச்சுக்கலாம். உங்களுக்கு கட்டியாக வேணும்னா தண்ணி கம்மியாக போட்டுக்கோங்க. நம்ம வீட்டை தண்ணியாக தான் சாப்பிடுவாங்க. அதனால் ஒரு ஜாரில் தேங்காய், கொஞ்சம் முந்திரி பருப்பு, கொஞ்சம் பொட்டுக்கடலை, சோம்பு போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி இதையுமே குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் சேர்த்து ஒரு கொதி வந்தால் போதும் இந்த பேஸ்ட்டு சேர்த்துட்டு. அப்புறம் புதினா கொத்தமல்லி சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்தோம்ல அதை இதில் போட்டால் கிரேவி ரெடி ஆகிடும். எங்கள் வீட்டை சப்பாத்திக்கு தண்ணியாக தான் சாப்பிடுவாங்க. நான் தண்ணியாக வச்சுருந்தேன். உங்களுக்கு கட்டியாக வேணால் நீங்கள் கட்டியாக வச்சுக்கோங்க. அரிசி உளுந்து காலி ஆயிடுச்சு. அதனால் அரிசி உளுந்து ஊற வச்சு எடுத்து வச்சுட்டேன். ஈவினிங் வந்து அரைச்சிட்டு வந்து தருவாங்க தலைவர். அப்புறம் மாவு நல்லா ஊறி போயிருந்தது. அதை எடுத்து இந்த மாதிரி நல்லா டப்பு டப்பு டப்புன்னு நமக்கு யார் யார் மேலே என்னென்ன கோவம் இருக்கோ போட்டு அடித்து சதைச்சி எடுத்து அதுக்கப்புறம் அதை உருண்டையாக ஒரு ஷேப்புக்கு கொண்டு வந்துடலாம். ரஃபாக ஒரு உருண்டை தான் போடுவேன் நான். இந்த சப்பாத்தி திரட்டுறதை வந்து நான் பார்த்து ஆச்சரியப்பட்டது வந்து எங்கள் மாமியார் கிட்ட தான். எங்கள் மாமியார் வந்து அவ்வளோ ஃபாஸ்ட்டாக சப்பாத்தி திரட்டுவாங்க. ஆனால் அவ்வளோ ஷேப்பாக திரட்டுவாங்க. அது எனக்கு வரவே வராது. இன்ன வரைக்குமே எனக்கு வரல. சட்டு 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 சட்டுன்னு திரட்டி போட்டுருவாங்க. ஆனால் பார்க்க ஷேப்பாக இருக்கும். நான் என்ன தான் பார்த்து பார்த்து திரட்டினாலும் எனக்கு இந்த ஷேப்பே வராது. அப்புறம் நம்மளோட ஃபேஸ்புக் சப்ஸ்கிரைபர் பிருந்தா, அதுக்கப்புறம் ஸ்ரீலேகா பிரேம், இவங்களுக்கெல்லாம் பெரிய பெரிய ஹாய். அதுக்கப்புறம் நம்மளோட யூடியூப் சப்ஸ்கிரைபர் இல்லை என்னோட சிஸ்டர் ராஜராஜேஸ்வரி, அவங்களோட பொண்ணு கலைவாணி, கலைவாணிக்கு பெரிய பெரிய ஹாய். எல்லாருக்குமே ஹாய் சொல்லிட்டேன். நீங்கள் வீடியோ பார்த்துட்டிங்கன்னா உங்களை தான் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் எப்பயுமே யூஸ்வலாக சப்பாத்தி போடுறப்ப பூரி போடுவோம்ல, இன்றைக்கி பூரி போடுற மைண்ட் செட்டே இல்லை, சப்பாத்தியே போட்டுக்கலான்ட்டு பசங்க கிட்ட கேட்டு அவங்களுமே ஓகே சொல்லிட்டாங்க. அதனால் சப்பாத்தியே போட்டுட்டேன். இன்றைக்கி பூரி போடலை. பசங்களை விட பூரி வந்து தலைவருக்கு தான் பிடிக்கும். இன்றைக்கி தலைவர் ரொம்ப ட்ரை பண்ணார். ஆனால் நேற்று தான் எண்ணெய் வடை இந்த மாதிரிலாம் போனதுனால இன்றைக்கி சப்பாத்தியே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பசங்களை கன்வின்ஸ் பண்ணிட்டேன். தலைவரை கன்வின்ஸ் பண்ண கொஞ்சம் டைம் எடுத்துச்சு. அவரும் ஓகே அப்படின்னு ஆகிட்டார். அப்புறம் இன்றைக்கி காலையில் போட்டிருந்த வீடியோவில் ஷார்ட்ஸில் வந்து என்னோடய புது லஞ்ச் பாக்ஸ் காமிச்சிருந்தேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஆமாம், புதுசாக தான் வாங்கியிருக்கேன். மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். அந்த பாக்ஸ் ரொம்ப குட்டியாக இருக்கிறதுனால இந்த மாதிரி டிஃபன் ஐட்டம்லாம் வைக்கும்போது ரொம்ப அடைச்சி வைக்கிற மாதிரி இருக்குது. அதனால் இந்த மாதிரி பார்த்துருந்தேன். இது கிடச்சிது. ரேட்டும் கம்மியாக தான் இருந்தது. இதில் வந்து தாராளமாக ஒரு 5 சப்பாத்தி பத்துச்சு. அதனால தான் இது ரெஃபர் பண்ணிட்டேன். குருமாவும் தாராளமாக பத்துச்சு. அதுக்கப்புறம் கிரேவியும் கொஞ்சம் தாராளமாக ஊற்றி எடுத்துகிட்டு போனேன். ஒரு டப்பா ஃப்ரீயாக இருந்தது. பசங்களுக்கு வச்ச ஸ்நாக்ஸை எனக்கும் வச்சுக்கிட்டேன். பசங்களுக்கு சப்பாத்தி வச்சு கொடுத்துட்டு குருமா வச்சுட்டு கூட கேக்கும் குக்கீஸும் வச்சுட்டேன். வீடியோவில் தான் ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சிருந்தா லைக்.